Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு புதிய பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ அறுவடை பண்ணிகிட்டே வந்து கத்தரியை பற்றி ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாதாரணமாகவே எல்லா செடிகளும் வளர்த்துருவாங்க, நிறைய பூச்செடிகள் வச்சுருப்பாங்க, நிறைய காய்கறிகள் கூட நிறைய அறுவடையெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த கத்திரிக்காய் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சவாலாக இருக்குங்க. மாடி தோட்டத்தில் மட்டும் இல்லைங்க, தரை தோட்டத்துலேயுமே கத்தரி வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், கத்தரியில் தான் பூச்சி வருது, வளர மாட்டேங்குது, சின்னதாகவே இருக்குது, மேலேயே வர மாட்டேங்குது, வந்தால் பூச்சி விழுந்தால் அதை எப்படி சமாளிக்கன்னு தெரில, இப்படி பலவிதமான விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து போன ஆடிப்பட்டம் முடிஞ்சு தான் ஆரம்பித்தேன், தோட்டமே ஆரம்பித்து நம்ம 1 இயர் இன்னும் கம்ப்ளீட் ஆகலைங்க. அந்த 1 இயரில் பார்த்தீங்க அப்படின்னாக்க கத்தரிக்காய் மட்டுமே ஒரு நாளைக்கு நான் ஒரு 3 கிலோ கிட்ட அறுவடை பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ கத்தரியை பற்றி நான் பேசலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படியே அறுவடை பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாமா? கத்தரி வந்து விதை போட்டதுக்கு அப்புறங்க முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது பக்கத்தில் ஒரு பழுத்த கத்தரி கிடச்சிது அப்படின்னா அதனுடைய நீர் சத்து எல்லாம் போனதுக்கப்புறமா அதை நல்லா எடுத்து கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா முளைப்பு திறன் நல்லாயிருக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய கத்தரியை போட்டதுக்கப்புறமா ஒரு நல்ல முளைப்பு வந்து ஒரு அரை அடி வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு 4 இலை வந்ததுக்கப்புறமா பிடுங்கி வேறு ஒரு தொட்டியில் வைக்கணுங்க. மண் கலவை அப்படிங்கிறது வந்து தொழு உரம் போடுங்க கண்டிப்பாக. அது ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் எதுவாக வேணால் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து அதோட மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு கண்டிப்பாக சேர்க்கணும். அதுக்கப்புறம் காய்ந்த இலைகள், அப்புறம் நம்மளுடைய ஆஸ் யூஷுவல் நம்ம மண், செம்மண்ணோ ஏதோ ஒரு தோட்டத்து மண், அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தேங்காய் நார் கழுவி எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 10 நாள் புளிச்ச மோர் ஊற்றி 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 நல்லா கம்போஸ்ட் ஆனதுக்கப்புறமா அதை வைங்க. ரொம்ப நல்லாவே வராங்க. அதுக்கப்புறம் உரங்களே தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்புறம் வாரம் ஒரு முறை வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்மளோட சேனலில் நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் என்ன விதவிதமான லிக்விட் ஃபெர்டிலைசர் அதிக செலவில்லாமல் ரொம்ப வீட்டிலையே கிடைக்கக்கூடிய ஈஸியான ஒரு இதுதான் நான் கொடுத்துட்டே இருப்பேன். அதை நீங்களும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதுவே போதுமானதுங்க. அதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னாக்க வேறு என்ன மாதிரினா கத்தரியை பொறுத்த வரைக்குங்க பூச்சி தாக்குதல் அதிகம் வரக்கூடிய ரொம்ப சவாலான ஒரு செடி கத்தரி. அதுலேயும் நம்ம வந்து இப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஒரு 1.5 கிலோ, அதுக்கு முந்தின நாள் ஒரு 1.5 கிலோ, அதுக்கு முந்தின நாள் 1 கிலோ. இன்றைக்கி நான் எவ்வளோ பறிக்கிறேங்கிறத கடைசியாக உங்களுக்கு நான் காமிச்சிருவேங்க.
ஸோ இந்த அளவுக்கு நம்ம அறுவடை போன தடவைலாம் பார்த்திங்கன்னா பால் தண்டிக்கு பெருசு பெருசாக அறுவடை பண்ணேன். ஸோ அதெல்லாம் எங்களால் சமைச்சு சாப்பிடவே முடியாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த தடவை அப்படி கொண்டு போய் கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு இல்லைங்க. பக்கத்தில் கேட்டால் தான் கொடுக்குற மாதிரி. ஃப்ரீயாக தாங்க ஷேர் பண்ணேன், நான் சேல்ஸ் பண்ணுறேன்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. அதுவும் கொஞ்சம் சிரமமாக இருக்குதா. ஸோ அதனால் நம்ம இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, இந்த மாதிரி பிஞ்சாவே பறிச்சிட்டோன்னா நம்ம டெய்லி 1 கிலோ சமைச்சு சாப்பிட்றலாம் 5 பேர் கொண்ட குடும்பத்துக்கு. ஒரு கையிட்டு கேமரா வச்சு ஒரு கையிட்டு பிடுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இதில் நீங்கள் வந்து ரெகுலராக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மாதத்தில் 2 தடவை வந்து திட உரம், மண்புழு உரமோ துள உரமோ ஏதோ ஒன்று கொடுத்தா போதும். ஆனால் தினம் தினம் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குதுங்க. இந்த மாதிரி பழுத்த இலைகள் இருந்தது அப்படின்னா தினமுமே அவங்கள ரிமூவ் பண்ணினீங்க அப்படின்னா சத்துக்கள் வீணாகாமல் இருக்குங்க. அதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஹெவி ஃபீடர் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் அதிகமான சத்துக்கள் தேவைப்படக்கூடியது. அந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொடுக்கணும்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி இலைகளெல்லாம் அப்புறப்படுத்திட்டே வந்தீங்கன்னா வீணாகாது இல்லையா சத்துக்கள். அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தினமுமே தண்ணி ஊற்றும் போது இலைகள் ஒரு மாதிரி சுருண்டு இருக்குதா, பார்க்க டல்லாக இருப்பாங்க. டல்லாக இருக்காங்கன்னா உடனே இலைகளை திருப்பி பார்த்துருங்க. அவங்களுக்கு ஏதாவது நோய் வந்திருக்கும், பூச்சி தாக்குதல் இருக்கும், அந்த மாதிரி பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இல்லை ஒரு மாதிரி டக்குன்னு செடி வாடி போவாங்க அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா உடனே மருந்தடிச்சா மட்டும்தான் அதுக்கு ரெமடி அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. இப்போ நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து என்னைக்கு ஜூனில் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ ஆகஸ்ட் வந்துச்சு, இன்னும் ஒரு நாள் கூட மருந்தடிக்கலை. சொன்னால் நான் பொய் சொல்கிறேன்னு கூட நினைப்பீங்க. உண்மையாகவே ரியலி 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 நான் வந்து மருந்தே இன்னும் அடிக்கலைங்க. காரணம் வந்து அடிக்க டைமும் இல்லை. ஆனால் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி நான் அதை வந்து சக்ஸஸாகவே கொண்டு வந்திருக்கேன். எந்த செடிகளுக்கும் எந்த பாதிப்பும் வராமல். என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இலைகளில் பிரச்சனை வந்தால் ரொம்ப ஒரி பண்ணாதீங்க. ஒரி பண்ணாமல் அந்த இலைகளை அப்படியே கட் பண்ணி அப்புறப்படுத்திடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்று தான் இதுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். இலைகளை அப்புறப்படுத்திட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக வந்து ரெக்கவர் ஆயிடுவாங்க. இப்படி ஒரு மாதிரி ஓட்டை இருக்குதா டக்குன்னு கட் பண்ணி ரொம்ப தூரமாக கொண்டு போட்டுறணுங்க. பக்கத்துலேயே போட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரியெல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறமா மண்ணை வந்து டைம் கிடைக்கிறப்ப கிளறி விடுங்க. வேறு என்னென்ன டிப்ஸ் கொடுக்கலாம்? அதுக்கப்புறம் முடிஞ்சால் வந்து உங்களால் ரெகுலராக கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வாரம் ஒரு முறையோ இல்லை 10 நாள் 15 நாளைக்கு ஒரு தடவை மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து கத்தரி வளர்ப்புக்கு சூப்பராக அறுவடை எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சரி, இப்போ இவ்வளோ நேரம் பேசியாச்சு. இப்போ நம்ம அறுவடை பண்ணி உங்களுக்கு நான் இவ்வளோ அறுவடை எடுக்கிறேன்னு காமிச்சாதானே ஓஹோ இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு தோணும். கண்டிப்பாக அறுவடை பண்ணிவிட்டு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி இவ்வளோதாங்க அறுவடை பண்ணியிருக்கேன். தேடி தேடி கீழே குனிஞ்சு உட்காந்து அந்த மாதிரியெல்லாம் அறுவடை பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நிறைய இருக்குது பார்த்தீங்களா, அடர்த்தியாக இருக்கிறனால நம்ம அந்த மாதிரி பண்ண வேண்டியதாக இருக்குது. போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா 12 வகை கத்தரி போட்டிருந்தேன் போன ஆடிப்பட்டத்துக்கு. இந்த தடவை வந்து பச்சை உருண்டை கத்தரியா, அப்புறம் பிளாக் பியூட்டி, இது வந்து ஊதா, இது வந்து மும்பை தாதா கத்தரிங்க, பச்சை உருண்டை கத்தரி, அதுக்கப்புறம் பிளாக் பியூட்டி, மும்பை தாதா, அதுக்கப்புறம் இது வந்து இங்கே பாருங்களேன், இது ஒரு மாதிரி வரியாக இருக்கும் லைட்டாக அந்த கத்தரி. முள் இங்கே பாருங்கள், முள் கத்தரியில் இது ஒரு வகை. இன்னொன்று வந்து நல்ல ப்ளூ கலர் ஒன்று உண்டு, அது இன்றைக்கி இல்லை, பறிச்சிட்டேன் போல் ஏற்கனவே. இது எல்லாமே பச்சை கத்தரி தான். அது மாதிரி இன்னும் வேறு என்ன இருக்குது, முள்ளு கத்திரியில் 2 வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறம் இது இருக்குதுங்க நம்ம வீட்டில், அது என்ன வழுதுனங்காய் இருக்குது, அது இன்னும் காய் அன்னைக்கு பறிச்சிட்டேன், இப்போ இல்லை. ஸோ டெய்லியுமே நம்ம வந்து ஒரு 1 கிலோ, 3/4 கிலோ, 1.5 கிலோ அந்த மாதிரி பறிச்சுட்டே இருக்கிறோம். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நான் இப்போ பறிச்சிட்டேன். போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பால், இந்த கை அளவு அவ்வளோ தண்டிக்கு பறிப்பேன். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆனால் பிஞ்சாதாங்க இருக்கும். அதுதான் ஒரு பியூட்டிங்க நம்ம வீட்டில், ரொம்ப பிஞ்சாக இருக்கும். எல்லாருக்கும் கொடுத்தோன்னு ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி இவ்வளோ பெருசு வருது, பிஞ்சாவே இருக்குது, விதையே உருவாகலை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பழைய வீடியோஸ் போய் பாருங்கள். பேட் கமெண்ட் போட முன்னாடி கண்டிப்பாக வீடியோக்களை பார்த்துட்டு போடுங்க. எல்லாத்தையுமே வரவேற்கிறேங்க. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவோ பாசிட்டிவோ எல்லாத்தையுமே நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் பார்க்காம வந்து பார்த்த ஒரு வீடியோவில் கமெண்ட் போடும்போது கொஞ்சம் மனசு வலிக்குது. இந்த தடவை நம்ம ஒரு 6-7 வகை தான் வச்சுருக்கோம். எல்லா கத்தரியும் வகைகளும் வைக்கலை. இதுவே போதுமானதாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த சைஸில் பறிச்சாவே ஒரு நாளைக்கு இவ்வளோ நமக்கு தேவைப்படாது. பொரியல் வச்சோன்னா கூட இவ்வளோ தேவைப்படும், குழம்புக்கெல்லாம் தேவைப்படாதுல்ல. ஸோ அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கத்தரி வளர்ப்பில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திப்போம், என்னென்ன உரம் கொடுத்தா இந்த மாதிரி தினமும் வந்து கத்தரி அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை உங்ககிட்ட இன்னைக்கு பகிர்ந்துருக்கிறேன். அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ தான் நீங்கள் எல்லாருமே போட்டிருப்பீங்க இல்லையா நாற்று, அதனால் அது உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவு. கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இன்னும் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது யார் கேட்டாலும் உடனடியாக உங்களுக்கு நான் வீடியோ இது வரைக்கும் ரெகுலராக போட்டுட்டு இருந்திருக்கேன், உடனே வீடியோ போட்டுருவேங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.